நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த மூன்று முகம் படத்தோட நூற்றம்பதாவது நாள் வெற்றி விழா வந்து மதுரையில் நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த டைமில் உயர்ந்த பொறுப்பில் இருந்த ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு சிறப்பான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தலைவர் ஃபேனாக இருந்தீங்கன்னா, தலைவர் பற்றிய செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். தலைவர் Rajinikanth அவர்களுடைய மூன்று முகம் திரைப்படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படம். அந்த படத்தோட நூற்றம்பதாவது நாள் வெற்றி விழா வந்து மதுரையில் நடந்தது. அந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக தலைமை தாங்கி நடத்தி வைக்கிறதுக்காக உயர்ந்த பொறுப்பில் இருந்த காவல்துறை அதிகாரி ஒருத்தருக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அவரும் அந்த விழாவில் பங்கேற்றிருந்தார். அந்த விழா மேடையில் அவர் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, காவல்துறையில் சேரும் இளைஞர்கள் பெறும் கடுமையான துறை சார்ந்த பயிற்சி ஒவ்வொருவரையும் ஒரு ஆளுமையாக மாற்றிவிடும். ஆனால் இனி அவசியமில்லை. அலெக்ஸ் பாண்டியன் கேரக்டரை பார்த்தாலே போலீஸ் அதிகாரி எப்படி இருக்க வேண்டும் என்பது தெரிந்துவிடும் என்று சொன்னார். இன்று வரையும் தலைவர் போட்ட போலீஸ் கெட்டப்லேயே முக்கியமாக எல்லாரும் பேசப்படக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னா அந்த அலெக்ஸ் பாண்டியன் கேரக்டர் தான். மூன்று முகம் படத்தில் வந்து போலீஸ் கேரக்டரில் அலெக்ஸ் பாண்டியனாக மிரட்டி எடுத்திருப்பார் தலைவர் Rajinikanth அவர்கள். அந்த கேரக்டரை பார்த்தாலே போலீஸ்னால் எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அன்றைய காலகட்டத்தில் உயர்ந்த பொறுப்பில் இருந்த ஒரு போலீஸ் அதிகாரி வந்து இப்படி பேசியிருக்கார் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய விஷயமே. தலைவர் நடிப்பு என்றைக்குமே நமக்கெல்லாம் பிரமிப்பு தான்.